இப்போ அடுத்து பேக் பீஸ் வெட்ட போறோம். பேக் பீஸ் எப்பயுமே வந்து மெயின் பீஸை வந்து கழுத்தை என்னைக்குமே வெட்டாதீங்க. வெட்டாம நார்மலா வச்சு அப்படியே வச்சிருங்க. ஒவ்வொரு இடத்துல இருந்தும் நமக்கு ஒரு அரை இன்ச்சு கூடுதலா வச்சுக்கோங்க. வச்சுட்டு கரெக்டா நம்ம எங்க கொதவு போட்டிருக்கோமோ அதுல இருந்து கரெக்டா ஒன்றரை இன்ச்சு இந்த தையலை இப்படி போட்டுருங்க. இந்த மாதிரி தைச்சா தான் உங்களுக்கு சுருக்கம் வராம நீட்டா இருக்கும். வெளிப்பக்கத்துல எந்த விதமான சுருக்கம் இருக்காது. லைனிங் ஜாக்கெட்டுடைய இதே வந்து வெளியே சுருக்கம் இருக்கக்கூடாது. நம்ம எப்படி லைனிங் வெட்டணுமோ அதே மாதிரி உங்களுக்கு தச்சது வரணும். இப்போ இங்க இருந்து நம்ம கரெக்டா இந்த கழுத்தை இழுக்காம சென்று பார்த்து இப்படி தைக்கணும். கரெக்டா அவுட்லைன்ல இருந்து ஒரு புள்ளி தான் இருக்கணும், மேற்கொண்டு கூடுதலா இருக்கக்கூடாது. இதுல இருந்து நீங்க கூடுதலா தையல் போட்டீங்க அப்படின்னா சுருக்கம் விழுகும். இப்போ நான் எப்படி தைக்கிறீங்கன்னு பார்த்துக்குங்க. பார்த்துட்டு பட்டி வந்து இந்த இடத்துல ஒரு அரை இன்ச்சு மடிச்சு அடிச்சுக்குங்க. ஏன் இதை மடிக்கிறோம்னா, நீங்க ரெண்டு துணியோட அப்படியே மடிச்சீங்கன்னா இந்த பட்டி பீஸ் வந்து அப்படியே உட்காராது. இப்போ கரெக்டா தையல் எங்க நீங்க போட்டிருந்தீங்களோ அந்த இடத்துல இருந்து நீவி இந்த பட்டியை போடுங்க. அந்த பட்டி வந்து கரெக்டா ஒரு இன்ச்சு பட்டியா இருக்கணும். போட்டு முடிச்சிட்டிங்கன்னா வெளிப்பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சுருக்கம் கூட இருக்காது. அதுக்கப்புறம் உடனே என்ன செஞ்சிடணும், டோட்டலா அவுட்லைன்ல இருக்கிற துணியை பூரா என்ன செஞ்சிடணும், வெட்டிடணும். அப்படியே அதே அளவு வச்சாலும் சில நேரங்கள்ல என்ன ஆயிடும் அப்படின்னா முன்ன பின்ன துணி நகண்டு சுருக்கம் விழுந்துரும். அது கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கு அப்புறம் நீங்க அந்த மாதிரி வெட்டுங்க. ஆரம்ப ஸ்டேஜில் இந்த மாதிரி நீங்க வெட்டி பழகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். கொஞ்சம் நெழு நெழுன்னு இருக்கிற துணியெல்லாம் வந்து கொஞ்சம் கூடுதலா வச்சு நீங்க வெட்டி தைச்சீங்கன்னா அந்த ஷேப் சரியா வந்துடும். அப்புறம் கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கு அப்புறம் நீங்க கரெக்டா வச்சு அந்த அளவு பார்த்து நீங்க வெட்டிடுங்க. அப்புறம் இந்த இருக்கு, இது சென்ட்ரு. இந்த சென்டர்ல இருந்து கரெக்டா ஒன்றரை இன்ச்சு தள்ளி இங்க ஒரு டாட், அதாவது கரெக்டா அரை இன்ச்சுக்கு ஒரு டாட் போட்டுருங்க. ஒரு மூணு இன்ச்சு உயரத்துக்கு டாட் போட்டு பிடிச்சி வச்சிருங்க. அதே மாதிரி இந்த பக்கம் இந்த சென்டர்ல இருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சுக்கு தள்ளி வச்சு இங்கனுக்குள்ள ஒரு டாட் போடுங்க. இந்த டாட் வந்து குறைஞ்சது ஒரு மூணு இன்ச்சு உயரத்துக்கு இருக்கும். இப்போ அந்த டாட் போட்டு இங்க வெளியே எடுத்தீங்கன்னா நீட்டா பேக் சைடு இப்ப வெட்டியாச்சு. அடுத்து அதாவது வந்து முன் பக்கத்துக்கு உள்ள ஒரு கிராஸ்ல ஒரு டைப்பு, இந்த இதுல வந்து முன் பக்கம் கழுத்து பக்கத்துக்கு உள்ளதை நம்ம இப்போ வெட்ட போறோம். இப்போ நம்ம அதுக்கு வெட்டிட்டோம். இப்போ அதை வந்து தையல் போட போறோம்.
அந்த அவுட்லைன்ல வந்து கரெக்டா நீங்க அந்த இதுல வச்சுக்கோங்க. எந்த ஒரு சுருக்கமும் வரக்கூடாது. பதட்டம் இல்லாம பொறுமையா இதை இழுக்கணும், இழுத்துடக்கூடாது. எக்காரணம் கொண்டும் கிராஸ் பீஸுகளை இழுத்துட்டீங்கன்னா சேஃப் வராது உங்களுக்கு. கரெக்டா அந்த அவுட்லைனை நம்ம லைனு எங்க முடியுதோ அந்த இடத்துல சரியா வெட்டிடுங்க. வெட்டிட்டு இப்போ இந்த இது தச்சு முடிச்சிட்டிங்கன்னா அடுத்த ஆப்போசிட்டு இது அதுக்கான ஆப்போசிட்டு. இப்போ அந்த ஆப்போசிட்ல இருந்து கரெக்டா நீங்க தையல் போடணும். ஆமா. ம் ம் சரி சரி. ஆ இல்லை, இது நான் இப்போ சொல்லிட்டேன், இது முடியட்டும். இல்லை, இப்போ இங்கிருந்து இப்போ இதுக்கு ஆப்போசிட்டா நம்ம தைச்சிருக்கோம். இதுல உள்ள அவுட்லைன் துணியை பூரா நீங்க வெளியே எடுத்துருங்க. வெளியே எடுத்து கரெக்டா இங்க என்ன இருக்குமோ இந்த பிசரை கரெக்டா வெட்டிடுங்க. இப்போ ரெண்டையுமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். அடுத்து முன்பக்கம், அதாவது கிராஸோடைய மெயின் பீஸ் இது. இதை கரெக்டாக திருகாம அவுட்லைனில் கரெக்டாக ஒரு புள்ளி அளவுக்கு சுற்றி அவுட்லைன் கொடுத்துருங்க. அவுட்லைனில் நம்ம இழுத்துடக்கூடாது. இழுக்காம கரெக்டாக கழுத்து இழுத்து எல்லாமே இது முன்பக்கம். இது வடநாடுகளில் இந்த பிளவுஸ் வந்து அதிகமாக போடுவாங்க. இது வசம் பார்த்துக்கிறணும். வசம் பார்த்து கரெக்டாக நம்ம தைக்கணும். வசங்கள் மாறிடக்கூடாது. லெஃப்ட்டு ரைட்டு அப்படி கணக்கு இருக்குல்ல, அதை வந்து சரியாக வச்சு தைக்கணும். வசத்தை மாற்றி தைச்சிங்கன்னா அதை உட்காந்து நீங்கள் பிரிக்கணும். இதை வந்து லெஃப்ட்டு ரைட்டு கரெக்டாக பார்த்துக்கோங்க. வெட்டும்போது உங்களுக்கும் சரியா தெரியும். இப்போ இப்போ இந்த கிராஸ் பீஸை கீழே வச்சு இங்க இது பண்ணணும். கரெக்டாக அந்த ரவுண்ட் ஷேப்புக்கு வச்சுக்கணும். இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு வரும். இப்போ டாட்டு, அதுக்கப்புறம் டாட் பிடிக்கணும். கட்டோரி ப்ளவுஸ் வந்து இப்படி தான் தைக்கணும். டாட் நம்ம எங்கே மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த அளவுக்கு டாட் வச்சுக்கணும். இப்போ சென்டர் டாட்டு, இப்போ கட்டோரி ப்ளவுஸு எப்படி வந்ததுன்னு பாருங்க. இது ஒன் சைடு, இது இங்கிட்டு இருந்து ஆரம்பிக்கணும். ஆமா, இப்போ கட்டோரி ப்ளவுஸ் வந்து தான் வரும்.
எக்ஸ்ட்ரா வர்றதை அப்படியே கட் பண்ணி. இப்போ இது கழுத்து முன்பக்கம் கிராஸ் கையெழுத்து எல்லாம் சரியா இருக்கான்னு ஒருட்டு பார்த்துக்கோங்க. எல்லாமே கரெக்டாக இருக்கு. இப்போ முன்பக்கம் வெட்டியாச்சு. இனி அடுத்து பட்டி.
முன் ப- முன் பக்கம் தெரியுதா?
ம்.
காமிச்சிட்டு.
என்னங்க பிரியே இல்லாம. ஆ, ஓகே. ம், கொஞ்சம் லை- இந்த இது மட்டும் வரும். ம்.
ரெண்டுமே
ம். ம், ம்.
தெரியுதா?
ம், ஓகே. இப்போ ஃப்ரண்ட் தச்சாச்சு. அடுத்து வந்து பட்டி.
ம், ஒரு நிமிஷம்.
கட் பண்ணு.